ஏம்மா பவுனு, இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கா?
ஆ.
இன்னைக்கு ஒயிட் ரைஸ், வெள்ளைச்சோறு.
ஆ, அப்புறம் சோப்பு சோறுலாம் இல்லையா?
சுட சுட எப்படி ஆவி பறக்குது பாருங்க.
தெரியுது தெரியுது. அப்புறம்?
ம் அப்புறம் அழகான பருப்பு.
ஏம்மா மழை பெய்யுது, ஊரெல்லாம் குளிர் அடிக்குது, பருப்பு வச்சிருக்கியே, உனக்கே நியாயமாக இருக்கா?
ஏம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல.
வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாதா?
வெள்ளிக்கிழமை நல்லா மங்களகரமாக பருப்பு, துவரம் பருப்பு வச்சு.
ம், இது என்ன காய் சுற்றி சுற்றி வருது?
கத்திரிக்காய்.
அப்புறம்?
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு,
ஆ.
உருளைக்கிழங்கு பொடி மாஸ்.
ஏம்மா வெள்ளிக்கிழமை மழை நேரத்தில் இப்படி வச்சா உடம்புக்கு எப்படி சு என்ன சொல்ல கிளைமேட் தாங்கும் உடம்பு?
நல்லா தாங்கிக்கும்.
இந்த அடிக்கிற குளிருக்கு பார்த்தா நல்லா நான்வெஜ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் பருப்பு வச்சு கத்திரிக்காய் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பேர் மசாலாவா?
ம்
என்னமோ போங்க. அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு இதான் அன்றைக்கி?
எஸ் எஸ்.
நைட்டுக்கு ஏதாவது பண்ணி தருவீங்களா ரவைக்கு?
ரவைக்கு ரவை உப்புமா.
இதெல்லாம் டூ மச்சு. ர ரவைக்கு கேட்டால் ரவை உப்புமாவா?
நீங்களே எடுத்து கொடுத்துட்டீங்க இன்ஸு.
ஆ, நைட்டாக ஏதோ ஆட்டுக்கால் குழம்பு வாங்கி வைப்பீங்க பார்த்தா, ஆ கத்திரிக்காய் பிடிக்குங்க, கத்திரிக்காயே போட்டு தள்ளுறீங்க.
நீங்களே இன்ஸு எடுத்து கொடுத்துட்டீங்க. ம் எஸ்.
ம், சரி சரி, என்ன பண்ணுறது? வேறு எதாவது பருப்புக்கு ரசம் கிசம் வச்சுருக்கீங்களா?
ஓ, ரசம், தயிர், ஊறுகாய் இருக்கே.
ஆ, இருக்கா? அதெல்லாம் வந்துடுமா?
வந்துடும்.
சரி, இன்றைக்கி ஆண்டவன் விதித்தது தான் இன்றைக்கி.
ஓகே ஓகே, பாய்.